வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு மீன் காட்ட போறேன். கண்டிப்பா இந்த மீன் இன்னைக்கு எல்லாருமே நீங்க வாங்கி சாப்பிடணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த ஒரு மீனை கூட நீங்க சாப்பிட்றதுக்கு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மீன் என்ன மீன் அப்படின்னு சொல்றதை நான் உங்களுக்கு காட்ட போறேன். பாருங்க, இது வந்து கடவு கடவு இறால்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்துகிட்டு எங்க ஏரியாவில் இப்போதைக்கு எல்லா இடங்கள்லுமே இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கிற ஒரு சுவையான ஒரு மீன். உதாரணத்துக்கு மக்கள் வந்து பொதுவா என்ன கேட்பாங்கன்னா, முள்ளில்லாத மீன் எதுனே, முள்ளில்லாத மீன் எதுனேன்னு கேட்பாங்க. மீன் முள் இல்லாத மீனே கிடையாது கடல்ல. அதை முதல்ல சொல்லிக்கிறோம். முதல்ல கம்மியான முள் இருக்கிற மீன் எதுன்னு நம்ம கேட்கணும். ஏன்னா மீன்னாலே சென்டர்ல முள்ளு இருக்கும். இப்ப மீன்கள்ல நிறைய மாடல்கள் இருக்கும். சென்டர்ல முள்ளு இருக்கும், உடம்பு ஃபுல்லா முள்ளு இருக்கும், முதுகு பகுதியில முள்ளு இருக்கும். அதுல நமக்கு சென்டர் முள்ளு உள்ளதான் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து முள்ளு எடுத்து சாப்பிட தெரியாது. சென்டர் முள்ளுனா பெரியவங்க அந்த சென்டர் முள்ளை லாக்கா எடுத்து போட்டு கறியை சூப்பரா கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு சென்டர் முள்ளு இருக்கிற ஒரு ரொம்பவே டேஸ்டான ஒரு மீன் தான் இந்த கடவுராலு. இப்போ வந்துகிட்டு இந்த மீன் வந்து நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடைக்குமே வருது. நீங்க வாங்கி சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு தடவையா வாங்கி சாப்பிடுங்க. காரணம் ஏன்னு கேட்டா இது வந்து லோக்கல் மார்க்கெட்டுக்கே வராத ஒரு மீன். அதை நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டா இது அதிகமா ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்றதுல ஒரு ரொம்பவே முக்கியமான இடம் வகிக்கிறதுல இந்த கடவுராலும் ஒரு மீன். சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நம்ம சூப்பரான ஒரு சுவையான மீன். நமக்கு பாருங்க, தயாரிக்கு பாருங்க எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இன்னும் நிறைய வெரைட்டி மீன்கள் வந்திருக்குது. ஆனா நம்ம வந்து புதுசு புதுசா சாப்பிடணும். நிறைய பேர் என்னன்னா வஞ்சரம் தவிர வேற பெரிய மீன்கள் என்ன மீன் சாப்பிடணும்னு தெரியாது. ஏன்னா வஞ்சரம் சுவையா இருக்குன்னு நினைப்பாங்க. அதை தாண்டி வேற மீனை சாப்பிடறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம கடை ஓப்பனிங் போகும்போதுலாம் வஞ்சரம் வஞ்சரம் கேட்பாங்க. நான் இந்த மீன் கடவுளால் சாப்பிடுங்க நம்ம சொன்னோம்னா நாங்க இந்த மீன் சாப்பிட்டதே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காண்டி தான் சொல்றேன். அப்புறம் மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு வஞ்சரம் பிரியாணிகளுக்கும் வஞ்சரம் வருது. இங்க வாங்க, எவ்வளவு பெரிய எவ்வளவு தூண்டி வஞ்சரம் தான். இதுவும் வஞ்சரமும் ஒரே தான். இதுவும் பெருசா வளரும், வஞ்சரமும் பெருசா வளரும். வஞ்சரமும் ஒரு இருபது கிலோவுக்கு மேல வரைக்கும் வளரக்கூடிய தன்மை உள்ள மீன். இந்த கடவுராலும் இருபது கிலோவுக்கு மேல வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ள மீன் தான் இது. ரெண்டுமே ரெண்டுமே வெளிநாடு ஏற்றுமதி பண்றதுல ஈக்குவலா தான் இருக்குது. ஆனா லோக்கல்ல வந்து வஞ்சரத்தை விட கடவுரால் கொஞ்சம் கம்மியா இருக்குது, அவ்வளவுதான். ஆனா சாப்பிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையில ரெண்டு சுவைக்கும் பெரிய வித்தியாசம் தெரியாது. ரெண்டுமே தரமான சுவையா இருக்கும். அப்புறம் பாருங்க, நம்ம கடைக்கு விலை மீன் சுவையான மீன் வருது. ஏன்னா விலை மீன் வந்து தெரியாதவங்க இருக்க வாய்ப்பே இருக்காது. அப்படிப்பட்ட விலை மீன் வந்து எவ்வளவு தூண்டி விலை மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. அதோடைய தோலியுடைய சைனிங்க, அந்த கண்
அதோட இதோட தன்மைக்கு வந்து
இது ஐஸ் போட்டு வச்சோம்னா உடஞ்சிரும். இப்படி தண்ணியில் போட்டு வச்சோம்னா இது உடையாது.
ஆ
தண்ணி மட்டும் தான் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா ரொம்ப நைஸான மீன் இந்த மீன்.
ஆஹா, ஓகே.
இப்போ இந்த இறால் இருக்குல்ல, இறாலை வந்து ஐஸ் போடாமல் வெறும்
ஆமா.
ஐஸ் போட வச்சா கருத்துரும், இந்த மண்டை கருத்துரும்,
தண்ணி ஊற்றாம வச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மீன் வந்து அப்படியே கரு கரு இந்த
ஆ.
இந்த மண்டை கருத்துரும்.
இந்த மாதிரி ஆரம்பிச்சிடும்.
ஓ, ஓகே ஓகே.
அதனால நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்போ தான்.
தண்ணி ஊற்றி ஐஸ் போட்டு வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும்.
சரி.
இது கெட்டு போன இறால்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் வந்து மக்களை பொறுத்தவரை இது கருப்பாயிடுச்சா அப்போ சரியில்லை அப்படின்னு தான் இது ஒரு தன்மை இதுதான். ஆனால் வந்து ஐஸ் போட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும்.
இல்லை, இந்த இந்த அளவுக்கு மட்டும் கருக்காது. மொத்த இறாலுமே இந்த ஒவ்வொரு வரி பகுதிகளும் அப்படியே கருப்பேறி இருக்கும். அந்த இறாலை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப இதாயிரும். அதனால தண்ணி ஊற்றி தான் இறால் வைக்கணும்.
அதான் இருந்தாங்க.
சரிங்களா? இது அப்படியே கடலில் பிடிச்சா இப்படி இப்படி தான் இருக்கும். கடல்லையே இப்படி தான் இருக்கும். அதே கண் நம்ம இதை வச்சுக்கணும்.
இது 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 இப்போ தான் வந்திருக்கு, இன்னும் ஐஸே போடல. போட்டதை கொண்டு வந்து அப்படியே வச்சுருக்காங்க. கடவுளால் மட்டும்.
ம்
பாருங்க மக்களே, இந்த மீன் எப்படின்னா பாறை மாதிரி சரியான டேஸ்டான மீன். சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்கு. அல்வா துணி மாதிரி ஒன்று சாப்பிட்டு மகிழுங்க. பெரும்பாலும் இது ரேர் பீஸாக ரொம்ப கிடைக்காத மீன்காங்க.
நம்ம மாவட்டத்தில் இந்த மீனை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களே சப்பா.
ஆ குழந்தைகள் விரும்பி சாப்பிடு.
பாருங்க, அப்படியே க சும்மா வெள்ளி மாதிரி மின்னுது பாருங்க.
வாவலுக்கு இணையாக இருக்கும்.
வாவல் மீனுக்கு இணையான ஒரு
சென்ட்ரு முள் மட்டும்தான் சாப்பிடுது. பிடிக்கு வேணும்.
டேய், இது என்ன எப்படி கிடக்கு?
அந்த அது போட்டுட்டான் அவத்தையும் பத்து கிலோ இது இருபது முப்பது கிலோ போட்டான்.
கிலோவா? இல்லை, எட்டு கிலோ போட்டுக்க மாட்டாங்க. அது ஆர்டர் ஆர்டர் ரெண்டே ரெண்டு நான் எழுதிருப்பான்ல, எங்க எழுத போடல.
ஆர்டருக்கு அப்புறம் எடுத்துட்டு போயிட்டான்டா. டேய் நான் தான்டா எடுத்து கொடுத்தேன். என்னடா
ரெண்டு பீஸ் எடுத்துனா ஆர்டர் இது ரெண்டு பீஸ் எடுத்துனா ஒம்பது தொள்ளாயிரம்.
இது? என்னது? இதுதான் ஆர்டரு. இது கடைக்கு எடுத்துட்டான்.
ஒரு பீஸ் பன்னெண்டு கிலோ ரெண்டு பீஸ். சரி இந்தா இதாப்பா ராமக்குள்ள
கொடுத்துருப்பான்.
வேலையில மச்சான்.
என்னடா போடா, இவ்வளோ இடம் இருக்கு, நீ இதுக்குள்ள தான் போவியாக்கு.
நாங்கள் எட்டரை கிலோ எட்டரை கிலோ மரத்துக்குள்ள போனோம்.
ஏழு நானூறு.
கொடுவா.
ஆ ஆ இந்தாங்க ஆறே கால் மச்சான். கிருஷ்ணகிரி ஆறே கால். இரு, ஒரு கடையா வரும், ஒரு கடையா வரும், ஒரு கடையா வரும்.
மூணே கால் ரெண்டு எண்ணூறு. மூணே கால் யாருக்கு?
உங்களுக்கு அடுத்த யார் இருக்கா?
மூணே கால் யாருக்கு?
அஞ்சு கிலோ சரணம்பட்டி அஞ்சு கிலோ.
ரோட்டுக்கு டக்கு டக்குன்னு சென்னை பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை சொல்லு அப்படி.
நான் சரணம்பட்டி அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ரெண்டு எண்ணூறு
யாருக்கு? எடை எடை மிஸ் பண்ணிடாதீங்க, கரெக்டாக.
அஞ்சரை.
டக்குன்னு போட்டு அடிக்க
அஞ்சரை கிலோ.
யாருக்கு அது? இதா இது வரவழி கேட்டு.
இந்த அஞ்சரை கிலோ நாமக்கல் போடு.
ரெண்டு எண்ணூறு வரவழி எங்க இருக்கு?
அஞ்சரை கிலோ நாமக்கல்.
எழுதுறா யாரையும் அஞ்சு கிலோ நாற்பது.
இது செப்புள் தானியா? இது
ஏய், சேப்பு கூட என்ன பேர் போட்டிருக்காங்கன்னு பாத்துங்க.
சென்னை அஞ்சரை கிலோ.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பேர் போட்டிருக்காங்க.
சென்னை அஞ்சரை கிலோ. எழுதுங்க.
ஏய் மாப்ள, ஈரோடு தெரியா? ஏய் ஈரோடு தெரியாடா?
ரெண்டரை
எழுநூறு ரெண்டே முக்கா அப்படித்தானே.
இந்தாங்க ஆறரை. இந்தா யாருக்கு யாருக்கு வச்சிருக்க?
பெருமைங்களா?
காசுக்காரரா?
இல்லை தரணம் அவனை தர்மபுரி தூக்கி போட்டு உனக்கு அங்கே போடு. ஆறரை.
எனக்கு வேணும்னு சீதா கேட்டுருக்கா வந்துடா.
இல்லை பெருந்துறை பெருந்துறை.
சப்போஸ் சப்போஸ்
வருமா வருமா போயிட்டு வா.
ஒரு பாக்ஸ் ஃபுல்லா இருக்கு.
அந்த மூணு பெருந்துறை போடுங்க.
இன்னும் தர்றேன்.
நான் நாளை நாளை
நாளைகால் நாளைகால்.
நாமக்கல் போட்டியா?
போட்டேன். பணம் கூட வந்து
தும்கூருக்கு சீலா ஒன்றும்
இப்போ தானே கொடுத்தேன்.
ஏய் நாளைகால் பெருந்துறை பெருந்து நாளைகால்.
தெரிஞ்சிருக்கீங்க. ஆறு ஆறு
ஆறு.
ஆறு கிலோ ஆறு நூறு.
ஏய் எப்படி எப்படி ஆறுங்களா?
இந்த ஆறுநூறு தும்கூர் போட்டு ரைட்டு.
இங்கே போடுங்க,
இன்னும் அடுத்தாப்புல நீங்கள் யார் இருக்கா?
எங் எங்கே உள்ள எங்கே உள்ள
கன்னியாகுமரியிலேருந்து வர்றது என்னைக்கு குறைஞ்சிச்சு?
நாகப்பட்டினம் வந்தால் தாங்க முடிஞ்சிருவோம்.
ராமேஸ்வரமாக இருந்தால் மோசமாக இருக்கும்.
வருது வருது, பிடிங்க பிடிங்க.
போந்தா பத்து கிலோ போந்தா பதிமூணு தாண்டா.
பதிமூணு பதினஞ்சு காலு.
பதினஞ்சு நான் முந்நூற்றம்பது போட்டுக்கங்க.
பதினஞ்சு முந்நூறு.
முந்நூற்றம்பது.
மீன் நல்லா இருக்கும்.
பதினஞ்சு முந்நூற்றம்பது.
பதினஞ்சு முந்நூற்றம்பது ஓகே.